வணக்கம் என்ன நண்பர்களே நான் உங்கள் பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் நினைக்கிறேன் மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டுல இருந்து சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் பெண்களுக்கு பொன் பொருள் ஆடை வியாபாரத்தை சேர்க்க கட்டாயம் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் அதனால இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உங்க ஆபீஸ்ல எதிர்பாராத இடத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலனு நிறைவடையுங்க இதனால வரை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்சு வந்த சிக்கல்கள் எல்லாமே காணாம போவும் வாழ்க்கையே தலைகீழ புரட்டி போடுங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் கடவுள் உங்களுடைய பக்கங்க இமையாலுமே சொல்றாங்க போன அஞ்சு வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க ஏன்னா அது கேட்ட இடத்துலதான் இப்போ குரு பகவான் பக்காவா பொசிஷன் ஆகிருக்காரு இந்த காலகட்டத்தில் நல்லத நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க சனி பகவான் எப்பெல்லாம் இவங்களுக்கு சாதகமாக இல்லையோ அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு நடக்காது ரொம்ப டல்லாவே இருப்பாங்க நல்ல விஷயங்கள் நிறைய நடக்காது அப்படிதான் உங்களுக்கு கடந்த ரெண்டரை மூணு வருஷமா இருந்திருக்கும் அந்த பிரச்சனைகள் இந்த ரெண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டுல இருந்து சரியாவும் கூடவே ராகு பகவான் பக்கவன இடத்துக்கு வந்துட்டாருங்க அவருடைய பார்வையும் பயங்கரமா பிரம்மாண்டமா இருக்கு உங்களுடைய வாழ்க்கைய வாழ விடாம தடுக்கிற எவனா இருந்தாலுமே சரி அதகலப்படுத்துறதுக்காகவே குரு பகவான் வராருங்க அந்த கடவுளை தரும் வரம் பக்கவா யூஸ் பண்ணிக்கங்க உங்களை பிடித்து ஆட்டிய கஷ்ட காலங்கள்லாம் ஒழிஞ்சது தான் பொதுவாவே இவங்களை தட்டி கொடுத்த வேலை வாங்கிடலாம் திட்டி பேசினீங்க அவ்வளவுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குல தெய்வ வழிபாடு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி பிடிச்சி இழுக்க வைக்கோங்க இந்த குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாங்க இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டை கலப்புறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பல விஷயங்கள் கட்டாயம் நடந்தே கூட்டிரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முக்கியமான இடத்துல உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய இடத்துல எல்லாம் பக்காவா பதியறதால எந்த துறையில இருந்தாலுமே சரி அவங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்கு உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா என்ன சொல்றீங்க கோட்டீஸ்வர யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கடவுள் படைத்த விதிங்க என்னதான் நீங்க இந்த காலகட்டத்துல கஷ்டப்பட்டாலும் கடைசியில இதுதான் நடக்கும் வருஷமா மட்டும் சனி பகவான் நடந்த கொடுத்துதான் அவனும் கட்டாயமா கொடுப்பாருங்க கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அல்டிமேட் சப்போர்ட்டா இருக்காரு ராகு கேது பகவான்கள் ரெண்டு பேருமே சூப்பர் சப்போர்ட் வேற என்ன வேணும் எல்லா விஷயத்திலுமே படிப்பா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் பண வருமானமா இருக்கட்டும் தொழில் லாபமா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும் சிறப்பான தரமான அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க நீண்ட நாட்களாக வேலையே இல்ல நல்ல வேலையே இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனிமே நீங்க இதனால்

சந்திர பகவான் இருப்பாரு கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க கும்ப ராசியில சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க அதே போல மீன ராசியில ராகு பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் என்கின்ற நவ கிரகங்களின் தான் இந்த ஆண்டு ஆரம்பிக்குது இந்த காலகட்டத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவா பார்க்கலாம் முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்க உங்களுடைய வாக்குறுதிகளை ஹண்ட்ரட் நிறைவேற்றும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் எப்பயுமே நீங்க சொன்ன சொல் தவிர

இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்து விடும் அப்படின்றத நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்க இந்த ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி சிறப்பான பேச்சாலேயே உங்களுடைய தொழிலா இருக்கட்டும் நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்களா இருக்கட்டும் எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க புதுசா நீங்க ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அது கட்டாயமா நிறைவேறுங்க ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் அதை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக சாதுரியமா பேசி எல்லாத்தையுமே தன்வசப்படுத்துவீங்க கடனாகவும் வாங்கியிருந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுப்பீங்க உங்க

முக்கியமான இடங்கள் மேல குரு பகவான் பார்வை படுறது சிம்ம ராசிக்கு அட்டகாசமான அற்புதமான நட்பலன்கள் கிடைக்க போது அப்படின்னு சொல்றாங்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு திருமணம் கூட்டு வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் இடத்துல பயணம் செய்ய போறதால முப்பது வயசு ஆயிடுச்சு நாற்பது வயசு ஆயிடுச்சு இன்னும் திருமணம் நடக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு ஆனா போன அஞ்சு வருஷமாவே சிம்ம ராசிக்காரர்கள் போன் பண்ணி கேக்குறதுல முக்கியமான விஷயம் எனக்கு வேலை சரியா அமைய மாட்டேதுங்க என்னதான் வேலை செஞ்சாலும் சரி ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு மேல நில தாக்கு பிடிக்க முடியல ஒண்ணு நானே வேலையை விட்டு வந்துடுறேன் அப்படின்னாக்க வேலை ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி கம்பெனி ஓனரே என்னுடைய சூப்பர்வைசரே என்னுடைய மேனேஜரே என்ன வேலைய விட்டு அமைச்சிட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட ஃபோன் கால் ஒரு சிலர் நான் படிச்சு முடிச்சு ஏழு எட்டு வருஷம் ஆகுதுங்க எனக்கு சரியான வேலையே கிடைக்கல ஏதோ சும்மா வாழ்க்கையை ஓட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காத வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்கள் படித்த படிப்பு கேட்ட வேலை

கட்டாயமா புடிச்ச மாதிரி வேலை கிடைச்சே தீரும் ரொம்ப வருஷமா வேலையே இல்ல அப்படின்றது கூட நல்ல வேலை கிடைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே பார்ட் டைம்ல இன்னொரு வேலை செய்யணும் நம்மளுக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருக்கு அந்த டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் செகண்ட் இன்கம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பார்ட் டைம் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒரு சிலர் வேலை செஞ்சுக்கிட்டே வேற ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாமா எங்கிட்ட பணம் ஓரளவுக்கு இருக்கு ஆனா வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இல்ல இவர் கூட நம்ம பார்ட்னர்ஷிப்ல வேலை செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க அது இந்த கால காலகட்டத்துல கட்டாயமா நிறைவேற

வித்தியாசமான இடத்தாலையும் வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு நீங்க டூருக்கு போறதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டுல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் போய் சேர்ந்து வாழ்வதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டுல நீங்க பிசினஸ் தொடங்குறதா இருக்கட்டும் வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க இருந்தே செய்யறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்கும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானால உங்களுடைய தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார நிலையில

வீடு கட்டுறதா இருக்கட்டும் ஒரு இடம் வாங்குறதா இருக்கட்டும் வண்டி வாகனம் புதுசா வாங்குறதா இருக்கட்டும் நகை நட்டு சொல்லிட்டு உங்கள் உங்கள் மனைவிக்கோ குடும்பத்துக்கோ வாங்குறதா இருக்கட்டும் நீண்ட நாட்களாக இழுப்பறையில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கிறதா இருக்கட்டும் காதல் கை கூடுவதா இருக்கட்டும் காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும் திருமணம் செய்தவர்களுக்கு குழந்தை பிறப்பதா இருக்கட்டும் சொத்து சேர்க்கையா இருக்கட்டும் எல்லாமே இந்த குரு பகவானின் பார்வை அட்டகாசமான பலன்களை வாரி குவிக்க

காலகட்டத்தில் இன்கிரிமெண்ட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குரு பகவானின் ஏழாவது பார்வையால் கேந்திராதிபதி தோஷம் அடிபட்டு போதும் அப்படின்னு சொல்லாங்க இதனாலேயே சுப காரியங்கள் திருமணம் அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும் சரி ஓகே இதுவரைக்கும் நம்ம குரு பகவான பத்தி பார்த்தோம் இனிமே சனி பகவானால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது அப்படின்னு பாக்கலாம் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் நான்காவது வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் நாலாவது வீட்டிலேயே ஆட்சி பெற்று பயணம் செய்யறதால சச மகா யோகம் கை கூடி வர போது அப்படின்னு சொல்லாங்க வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு குரோதி ஆண்டுல வேலைக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும் இதே விஷயத்தான் குரு பகவான உங்களுக்கு தராரு அதனாலதான் குரு பகவானுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு போட்டிருந்தேன் பயணம் செய்யும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பார்வையாக பாக்குறாரு இது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கஷ்டப்பட்டு வந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா சாதகமா அமைய போது அப்படின்னு சொல்லலாம் சுகபோகமான வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் சரி பகவான் அப்படின்னு சொல்லலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு இருப்பேன் அதே போல இந்த சனி பகவானும் சரி வேலை காரணமா இடமாற்றம் கிடைப்பதற்கும் வெளியூர் போறதுக்கும் வெளிநாடு போறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கும் ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது உங்களுடைய உயர்வுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீண் விரயம் நேர விரயம் பண விரயம் மன உளைச்சல் உடல் அலைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள்ல நெகட்டிவா தோல்வியில முடிஞ்சிருக்கும் ஆனா இப்போ எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க நினைச்சது நடக்கும் கேட்டது கிடைக்கும் தொட்டது தொலங்கும் வெச்சது விளங்கும் அப்படின்னு சொல்லலாம் இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சரி ஒரு சதுர அடி இடம் கூட வாங்க முடியலையே அப்படின்னு கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க எவ்வளவு ட்ரை பண்ணிருந்தாலும் தட்டி தட்டி போயிருக்கும் ஆனா அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த இரண்டு விஷயங்களையுமே ராகு பகவானோ சரி சனி பகவானோ சரி குரு பகவானோ சரி மூணு பேருமே சேர்ந்தே தர போறாங்க அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது நம்ம பார்க்க போறது ராகு மற்றும் கேது பகவானால இந்த குரோதி வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது முக்கியமா ராகு பகவானால இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போது அப்படின்னு சொல்லாங்க இது நாள் வரை ஒரு விதமான கஷ்டத்திலே இருந்த உங்களுக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரும் விதமாக வருவது தான் இந்த ராகு கேது உங்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க என்னதான் கெண்டக சனி உங்களை படுத்தி எடுத்தாலும் இந்த ராகு கேது யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெருமையையும் புகழையும் தருவாருங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ராகு பகவானால கேது பகவானால ஏகப்பட்ட கஷ்டத்தையும் சிரமத்தையும் நீங்க அனுபவ வச்சு இருந்திருப்பீங்க உங்களுக்கு ஏகப்பட்ட சரிவையும் கெட்ட விஷயங்களையும் தடைகளையும் ஏற்படுத்தி இருப்பாங்க இந்த ராகு பகவானும் கேது பகவானும் பாத்தீங்கன்னாக்கா அசுர கிரகங்கள் ஒரு சாயா கிரகங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஒரு அசுரன் அனைவருக்கும் சுக போகங்களை அள்ளி தரக்கூடிய போக ராகு பகவான் எட்டாவது இடத்துக்கு வரும்பொழுது கட்டாயமா உங்களுக்கு நல்லது தாங்க கடந்த கால கட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சிலருடைய ஆலோசனையை கேட்டு கேட்பாருடைய பேச கேட்டு தவறான பாதையில சென்று பலவித சிக்கல்கள்

எல்லாமே நீங்க சின்னதா எஃபோர்ட் போட்டாலே நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத பல யோகங்களை உங்க கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுவாரு பணம் பல வழிகள்ல பல இடங்கள்ல இருந்து தேடி ஓடி வந்து உங்க கிட்ட சேரும் உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே விடிவு காலம் பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் இருந்த தேவையற்ற செலவுகள் எல்லாமே குறையுங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி அதுல வெற்றிய இந்த அசுர கிரகமான ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல கருத்து வேறுபாடால பிரிந்திருந்த தம்பதி

ஒரு தான் பாக்குறோம் தயவு செஞ்சு என்னுடைய ரெக்வஸ்டா எடுத்துக்கோங்க ரெண்டு பேர் ஒரு மூணு பேர் கிட்ட ஒபீனியன் கேளுங்க இல்ல அந்த ஜோசிகர் அப்படி சொன்னாரு நீங்க என்ன இப்படி சொல்றீங்களே ஓ இது கரெக்டா இருக்கா இந்த இடத்துல இது இருந்தா பிரச்சனை வருமா அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அத கரெக்டா கேட்டு தெரிஞ்சுகிட்டு அதுக்கு அப்புறமா திருமணத்தை முடிக்கிறது நல்லது ஏன்னா வாழ்க்கையில திருமணம் ஒரு முறை தான் நடக்க போது அது சந்தோஷமா இருக்கணும் எல்லா விதத்திலயுமே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கறாருங்க புத்தாண்டு பலன்கள் அப்படின்றது குரு பகவானுடைய பெயர்ச்சி நகர்வுகள் சனி பகவானுடைய பெயர்ச்சி ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சி கூடவே சூரியன் இருக்கிற இடம் சுக்ரன் பெயர்ச்சி ஆகிறது புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம் அதனாலதான் முக்கியமான பயிற்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் பயிற்சி ஆனாங்க இவர்களுடைய தாக்கம் நல்லதாக இருக்கும் சனி பகவானுடைய அதுவும் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது எங்களுடைய வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம் என்னுடைய பலன்கள் என்னுடைய வாக்கு பலிக்கணும்னோ மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க நல்லா இருந்தே ஆகணும் அதுக்கு தேவையானதை நான் செய்வேன் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் செஞ்சோம் நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துக்கிட்டீங்க இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய போறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அத பண்ணதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும் டிசம்பர் மாதம் சென்னையை மழை வெள்ளத்துல தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம் பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி சந்திராயன் வெற்றி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம் அப்படியே நடந்தும் இருக்கு தான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க இன்னும் அந்த அஞ்சு வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன் ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன் அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு இதே போலதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும் அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லி இருப்போம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லி இருப்போம் எல்லாமே நடந்துச்சு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இருக்கேன் ஆட்டு புழுகைய ஆன்லைன்ல வித்து ஆயிர கணக்குல சம்பாதிச்சிருக்காங்க தேங்காய் நார வித்து வேப்பம் குச்சிய வித்து லட்ச கணக்குல சம்பாதிக்கிறாங்க ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸ் கொண்டு போங்க அதுதாங்க எதிர்காலம் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம் அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆனா அவங்க எல்லாருக்கிட்டையுமே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் நிறைய பேர் குட் மார்னிங் குட் ஈவினிங் மெசேஜ் அனுப்புறீங்க சில பேர் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறீங்க உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ நாற்பதாயிரம் மெசேஜுக்கு மேல வந்துருச்சுங்க எப்படிங்க என் போனால ஓபன் பண்ண முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓபன் பண்ணவே முடியல அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா பார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்க நல்லா இருக்கும் பிளீஸ் எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க என்ன கேட்டாலும் சரி உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க அவ்வளவு ஏங்க சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன் அந்த வழி செலவு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க முடிஞ்சத ஹெல்ப் பண்ணுங்க என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன் என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்காங்க கடவுள் கிட்ட வேண்ட கேட்கறது எல்லாமே எனக்கு நிறைய கொடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கற நோக்கத்துல நான் கேட்கிறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கும் அதை தான் சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்கற நோக்கத்துல கேளுங்க எனக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை இளையவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்யும் அப்படின்னு வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க கடவுள் கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கொடான கோடி நன்றிகளை

நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்